அதாவது ஆராய்ச்சி பூர்வமாக வாழணும், பரிசோதனை பூர்வமாக வாழணும். அப்போ தான் வந்து அதான் வாழ்க்கை. மனிதர்கள் அப்படி தான் வாழணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏன் வந்து மனிதர்கள் ஆராய்ச்சி பண்ணுறதில்ல? ஏன்னா ஆராய்ச்சி பண்ணுறது என் வேலை இல்லை, அது ஆராய்ச்சியாளர்களோட வேலை அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. மருத்துவங்கிறது உடம்ப நோயெல்லாம் பார்த்துக்கிறது என்னுடைய வேலை இல்லை, அது மருத்துவருடைய வேலை. என்னுடைய வேலை என்ன தெரியுமா? என் உடம்ப நோயாளியாக மாற்றுறது. நான் என்ன நோயாளியாக மாற்றணும், என் உடம்ப ஆரோக்கியமாக வச்சு மாற்றுறது வந்து அது மருத்துவருடைய வேலை அப்படின்னு நினச்சிட்டாங்க. வீடு கட்டுறது இன்ஜினியரோட வேலை, கொத்தனாரோடைய வேலை. இப்படி எல்லா வேலையும் நம்ம மற்றவங்களோட ஒப்படைச்சிட்டோம். குற்றங்களிலிருந்து மக்களை பாதுகாப்பது காவலருடைய வேலை, போலீஸோட வேலை அப்படின்னு எல்லா வேலையும் நம்ம பிரித்து ஒப்படைச்சிட்டோம். அவருக்கு இந்த வேலையை கொடுத்துரு. ஆராய்ச்சி பண்ணுறது அது விஞ்ஞானிகளோட வேலை, மனுஷங்களோட வேலை இல்லை, நம்மளுடைய வேலை கிடையாது. நம்முடைய வேலை நான் என்ன வேலை பார்க்குறேனோ அதான் என்னுடைய தொழில் தான், அது என்னுடைய வேலை. ஆராய்ச்சி பண்ணுறது அது ஒரு தொழிலாக மாற்றிட்டாங்க. இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா போலீஸுங்கிறது கிடையாது. ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி போலீஸுங்கிற நடைமுறை கிடையாது. மருத்துவருங்கிறது மக்கள் கை வைத்தியம், மக்கள் வைத்தியமாக இருந்தது. மக்களுக்கே வைத்தியம் தெரியும். ஒரு நோய் வந்தால் என்ன பண்ணணும் அப்படின்னு மக்களுக்கே. அன்றைக்கி வந்து இப்போ தனியாக மருத்துவ படிப்பு, டாக்டர் அப்படிங்கிறது கிடையாது. அன்றைக்கி போலீஸாக எல்லா மக்கள்லாம் போலீஸ்னு ஒன்று கிடையாது. அப்போ மக்களே போலீஸாக இருந்தாங்க. திருடங்க வந்தால் மக்களே பிடிப்பாங்க, பிடிச்சே தண்டனை கொடுப்பாங்க. இப்படி எல்லாமே மக்கள்கிட்ட இருந்தது. விஞ்ஞானமாக அன்றைக்கி விஞ்ஞானிகள்னு தனியாக ஒன்றும் கிடையாது. ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி விஞ்ஞானிகள்னு தனியாக கிடையாது. அப்போ விஞ்ஞானத்தை பற்றி நாம் யோசிக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நீ மருத்துவம் பார்க்கக்கூடாது, நீ சான்றிதழ் இல்லாமல் நீ பிறருக்கு உனக்கு வேணால் நீ பார்த்துக்கோ. இப்போ எனக்கு மருத்துவம்னா எனது உடம்ப நான் பார்த்துக்கலாம், ஆனால் நான் இன்னொருத்தருக்கு மருந்து சொல்லக்கூடாது, மருத்துவம் பார்க்கக்கூடாது. அப்போ அதுனா நான் ஒரு MBBS படிச்சிருக்கணும். அந்த மாதிரி ஏன் மக்கள் ஆராய்ச்சி பூர்வமாக வாழலை, ஏன் மூட நம்பிக்கைகள் பெருகி போச்சு, ஏன் குற்றங்கள் பெருகி போச்சு அப்படின்னா, குற்றங்களை தடுப்பது அது வந்து காவலருடைய வேலை, போலீஸோட வேலை, அது என்னுடைய வேலை கிடையாது அப்படின்னு சொல்லி குற்றங்களுக்கு எதிரான அந்த ஒரு கோபத்தை மனிதர்கள் இழந்துட்டாங்க. ஏன் நோய்கள் பெருகி போச்சு? நோய்கள்லேருந்து பாதுகாக்க வேண்டியது என்னுடைய வேலை கிடையாது, அது வந்து அது மருத்துவருடைய வேலை அப்படின்னு சொல்லி ஒரு நோய்களுக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வை மனிதர்கள் இழந்துட்டாங்க. அதனால தான் நோய்கள் பெருகி போச்சு, நோய்கள் பெருகி போச்சு. அதுபோல் ஏன் மூட நம்பிக்கைகள் பெருகி போச்சு அப்படின்னா, ஆராய்ச்சி பண்ணுறது என்னுடைய வேலை கிடையாது, என் வேலை நான் என்னுடைய தொழில் தான் என்னுடைய வேலை. ஆராய்ச்சி பண்ணுறது அது விஞ்ஞானிகளோட வேலை, ஆராய்ச்சியாளர்களுடைய வேலை, அது என்னுடைய வேலை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணுற பழக்கத்தை விட்டுட்டாங்க. அதனால மூட நம்பிக்கைகள் பெருகி போச்சு. ஆனால் இதுவே ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி போலீஸ்னு ஒன்று கிடையாது, இராணுவம்னு ஒன்று கிடையாது, மருத்துவர்னு ஒன்று கிடையாது. அவங்கவுங்க மருத்துவம் பார்த்துக்கிட்டாங்க, அவங்கவுங்க உடம்ப அவங்கவுங்களே மருத்துவம் பார்த்து, அதனால நோய் குறைவாக இருந்திருக்கும். உடம்ப வந்து ஒரு விழிப்புணர்வோடு வாழ்ந்திருப்பாங்க. குற்றங்கள் மக்கள் எல்லாருமே போலீஸாக இருந்திருப்பாங்க. கடந்த காலங்களில் போலீஸ்னு ஒன்று கிடையாது அப்படின்னா இப்போ எல்லாருமே போலீஸாக இருந்திருப்பாங்க. உடனே அந்த ஊரில் எல்லாம் ஊர் பஞ்சாயத்துன்னு ஒன்று இருக்கும். நல்லா கவனிச்சிங்கன்னா ஊருக்கு ஊர் பஞ்சாயத்து இருக்கும். அப்போ ஊருக்கு ஊர் அது போலீஸ் ஸ்டேஷன், ஊருக்கு ஊர் நீதிமன்றம்.
பார்த்தீங்களா, நான் ஒரு விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த கடந்த காலங்களில் மக்கள் அனைவரும் காவலர்களாக இருந்தாங்க. யார் என்ன தப்பு, ஒரு ஊரில் தப்பு என்ன நடந்தாலும் உடனே பஞ்சாயத்தில் கொண்டு நிறுத்திடுவாங்க. எல்லாருமே போலீஸாக இருந்தாங்க. ஆண்களும் சரி பெண்களும் சரி எல்லாருமே போலீஸ். எல்லா ஊர்லேயும் நீதிமன்றம் இருந்தது. அதான் ஊராட்சி மன்றங்கிறது, அந்த பஞ்சாயத்து. எல்லா ஊர்லேயும் விசாரணை நடந்தது, தீர்ப்பு சொல்லப்பட்டது. இன்றைக்கி போலீஸ் ஸ்டேஷன் அது எங்கேயோ இருக்கும். 4 ஊருக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன், 10 ஊருக்கு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். அப்புறம் ஒரு நீதிமன்றம், 30-40 ஊருக்கு ஒரு நீதிமன்றம். அதனால தான் குற்றங்கள் பெருகி போச்சு. ஒரு ஊரில் தப்பு நடந்தால் கண்டுக்காமல் போகிறாங்க. இவங்க தப்பு நடந்தால் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும், அப்புறம் அங்கே நீதிமன்றம் போக வேண்டியிருக்கும், அலைய வேண்டியிருக்கும். ஆனால் இதுவே 500 வருஷத்துக்கு முன்னாடி, 200 வருஷத்துக்கு முன்னாடி, 100 வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு ஊர்லேயும் பஞ்சாயத்து, அந்த மக்கள் எல்லாம் போலீஸாக இருந்தாங்க. யார் பார்த்தாலும் பஞ்சாயத்தில் கொண்டு நிப்பாட்டிடுவாங்க. மக்களை பார்க்கும்போதே ஒரு பயத்தோடு தான் பார்த்தாங்க. எல்லாருமே போலீஸாக இருந்தால் அப்போ எல்லாரும் பார்க்கும்போது நமக்கு ஒரு பயம் வரும்ல. ஒரு போலீஸை பார்த்தா நமக்கு பயம் வருதில்ல. அப்போ எல்லாருமே போலீஸாக இருந்தாங்க கடந்த காலத்தில். அப்போ எல்லாரும் பார்க்கும்போது ஒரு போலீஸ் மாதிரி, போலீஸை பார்த்த பயம் நமக்கு வரும். போலீஸ் எல்லா ஊர்லேயும், எல்லா ஊருமே நீதிமன்றம் எப்போ வேணாலும் கூடும். இந்த ஒத்தி வைக்கிறது, வாய்தா போடுறது, நீதி விசாரணை ஒத்தி வைக்கிறது, தள்ளி தள்ளி இதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு பிடிச்சா இன்னைக்கே நீதிமன்றம், இன்னைக்கே பஞ்சாயத்து, இன்னைக்கே தீர்ப்பு, உடனே தீர்ப்பு. இந்த உடனடி தீர்ப்பு. இதுக்கு அப்போ மக்களுக்கு ஒரு பயம் இருந்தது. அதனால குற்றங்கள் குறைவாக இருந்தது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இருந்ததா இல்லையாங்கிறது அப்புறமான விஷயமா. குறைவாக இருந்திருக்கலாம், இல்லாமல் கூட போயிருக்கலாம். ஏன் வந்து இந்த ஆராய்ச்சி பூர்வமாக மனிதர்கள் வாழலை அப்படின்னா, ஆராய்ச்சி பண்ணுறது நம்முடைய வேலை இல்லைப்பா, அது ஆராய்ச்சி விஞ்ஞானிகளோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணுற வேலையே விடுறது கிடையாது மனிதர். அதனால தான் இந்த மூட நம்பிக்கைகள் பெருகி போச்சு. மூட நம்பிக்கைகள் அதனால தான் பெருகி போச்சு. அதனால் வந்து நோய்கள் பெருகி போனதுக்கு காரணம் என்னது? மக்கள் என்ன நினைக்கிறாங்க, நம்ம உடம்ப நாம் நோயை உருவாக்கணும், மருத்துவர்கள் நோயை குணமாக்குவாங்க. நோயை குணப்படுத்துறது நம்முடைய வேலை கிடையாது. நோயை குணப்படுத்துறது அவங்க. நம்முடைய வேலை என்ன தெரியுமா? நம்ம உடம்ப நோய்களை உருவாக்கணும். நோய்களை உருவாக்குற உணவுகளை சாப்பிடணும், பீடி குடிக்கணும், மது அருந்தணும், இட்லி பூரி பொங்கல் தோசை சோறு கண்ணாப்பண்ணான்னு சாப்பிடு, நோயை உருவாக்கு. குணப்படுத்துறது மருத்துவர்களுடைய வேலை அப்படின்னு சொல்லி இதனால தான் நோய்கள் அதிகமாகிறது, மூட நம்பிக்கைகள் அதிக, ஆராய்ச்சி பண்ண குற்றங்கள் அதிகரிக்க என்ன காரணம்? இன்றைக்கி ஒரு குற்றம் நடந்தால் கண்டு காணாமல் போகிறாங்க. காரணம், போலீஸ்னு ஒன்று இருக்குது, நீதிமன்றம்னு ஒன்று இருக்குது. நாம் அந்த வேலையை செய்யலை, நமக்குன்னு ஒரு வேலை இருக்குது. இதுவே கடந்த காலத்தில் போலீஸ், எல்லா மக்களும் தான் போலீஸ், பஞ்சாயத்து, அந்த ஊர் பஞ்சாயத்து தான் நீதிமன்றம், சாட்சி அங்கேயே விசாரித்து அங்கேயே தீர்ப்பு. அப்போ குற்றங்கள் வந்து அனுமதிக்க மாட்டாங்க, கேட்பாங்க, தட்டி கேட்பாங்க, என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி. நீங்கள் 50 வருஷத்துக்கு முன்னாடி நிறைய மக்களுக்கு வந்து ஒரு போராட்ட உணர்ச்சி இருக்கும், விழிப்புணர்வு, ஒரு கண்டன பேரணி, ஆர்ப்பாட்டம், இதெல்லாம் வந்து கடந்த காலங்களில் இருக்கும்.
காரணம் என்ன? அப்போ வந்து இந்த போலீஸுங்கிற கலாச்சாரம் அப்போ தான் உள்ளே வருது. 50 வருஷத்துக்கு அப்புறம் தான். 50 வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா போலீஸுங்கிற அந்த நடைமுறை இருக்குல்ல, அது அந்த அளவுக்கு ஆதிக்கம் செலுத்தலை. மக்கள் அந்த போலீஸுங்கிற உணர்ச்சியை இழக்கலை. படிப்படியாக இப்போ நாங்கள் தான் போலீஸ், நாங்கள் தான் போலீஸ், நாங்கள் பார்த்துப்போம், நீங்கள்லாம் ஒன்றும் பண்ணாதீங்க, உன் பாட்டு உன் வேலையை பாரு, நாங்கள் அது எங்களுடைய வேலை, எங்களுடைய வேலைன்னு இந்த போலீஸ் சொல்லி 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 நம்ம இப்போ போலீஸுங்கிற அந்த உணர்ச்சியை இழந்துட்டோம். அது நம்முடைய வேலை இல்லை, நம்முடைய வேலை நாம் பார்க்குற வேலை, தொழில் தான் நம்முடைய வேலை அப்படின்னு சொல்லி. அதனால குற்றங்களை கண்டு காணாமல் போகிறோம், வேடிக்கை பார்க்குறோம், யாருக்கும் உதவி செய்ய மாட்டேன்றோம். அதனால் தைரியமாக வந்து குற்றங்கள் நடக்குது. அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இப்படித்தான் இருக்கும். இதை வந்து போலீஸ் தான் பார்த்துக்கணும். அந்த மாதிரி போலீஸ்கிட்ட தான் அதை விடணும். அது அவங்க ஏன்னா அது பெரிய விஷயமா இப்போ. ஏன்னா ஏன் இப்போ போலீஸுங்கிற குற்றங்களை தடுக்கிற வேலை போலீஸோட வேலைன்னா, இன்றைக்கி குற்றங்கள் ரொம்ப ரொம்ப நவீனமாயிடுச்சு. குற்றங்கள் சாதாரணமான விஷயமா இல்லை. கடந்த காலங்களில் சாதாரணமாக இருந்துச்சு, அதனால் மக்களே போலீஸாக இருந்தாங்க. இன்றைக்கி அறிவியல் தொழில்நுட்பத்தெல்லாம் பயன்படுத்தி இன்றைக்கி குற்றங்கள் ரொம்ப நவீனமாக இருக்குது, ரொம்ப கொடூரமாக இருக்குது. அதனால் போலீஸுங்கிறவங்க ஒரு கூட்டாக இருக்காங்க, 10 பேர் ஒன்றா சேர்ந்துருக்காங்க, அல்லது ஒரு 1000 பேர். போலீஸுங்கிறவங்க யார்? தமிழ்நாடு முழுவதும் போலீஸ் இருக்காங்க, ஒரு அமைப்பாக இருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, பெரிய பெரிய குற்றங்களுக்கு எதிராக அவங்களால தான் போய் நிற்க முடியும். அவங்ககிட்ட துப்பாக்கி இருக்கும், லத்தி இருக்கும், பயிற்சி எடுத்திருப்பாங்க. இன்றைக்கி குற்றங்களை தடுப்பதற்கு பயிற்சி பெற வேண்டியிருக்கிறது, அதற்கான அறிவை பெற வேண்டியிருக்கிறது. அதனால தான் அவங்க வந்து அது போலீஸோட வேலை, உன்னுடைய வேலை இல்லை. இன்றைக்கி ஏன் மருத்துவம் நீ பார்க்காதன்றாங்க, அது மருத்துவரோட வேலைன்னு ஏன் சொல்கிறாங்க? இன்றைக்கி நோய்கள் எல்லாம் ரொம்ப நவீனமாயிடுச்சு, அதை குணப்படுத்துறது சாதாரண விஷயம் கிடையாது. அப்படி இருக்கும்போது அது உனக்கு தெரியாது, அதற்கு சிறப்பு பயிற்சி பெற்றால்தான் இன்றைக்கி நோயை குணப்படுத்த முடியும். அதனால தான் வந்து அது உன்னுடைய வேலை இல்லை, அது மருத்துவர் தான் அதை பார்க்கணும். அதனால் மக்களும் ஒத்துக்கிட்டான், ஆமாம் அது நம்முடைய வேலை இல்லை. குற்றங்களாக அது ரொம்ப நவீனமாக இருக்குது, ரொம்ப பயங்கரமாக இருக்குது. இப்போ குற்றங்கள்லாம் ரொம்ப பயங்கரமாக இருக்குது, ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்குது. அதை கண்டுபிடிக்கணும்னா சிறப்பு பயிற்சி பெற்ற போலீஸால் தான் அது முடியும். போலீஸ் வந்து அதற்குரிய பயிற்சி பெற்றிருக்காங்க. வெளிப்படையாக தெரிகிற குற்றங்களை தான் மக்களால் கண்டுபிடிக்க முடியும். இன்னும் கைரேகை, அப்புறம் கைரேகை, மோப்பநாயி, இந்த மாதிரி நவீன தொழில்நுட்பத்தோடு இந்த காவலர் பணி என்பது போயிடுச்சு. நம்ம சாதாரண தலைவலி காய்ச்சல்னா நம்ம கை வைத்தியம் பண்ணிக்கலாம். அதுபோல் சின்னதாக ஒருத்தன் திருடுறான், பிட் பாக்கெட் அடிச்சுட்டு ஓடுறான், கடன் வாங்கிட்டு திருப்பி தரல அப்படின்னா அதை மக்கள் தீர்வு காணுவாங்க. குற்றங்கள் இன்னும் ரொம்ப நவீனமான குற்றம், ரொம்ப ரொம்ப கஷ்டமான குற்றங்கள் இருக்குல்ல, ரொம்ப ஆழமான குற்றங்கள், அதை வந்து அதை கண்டுபிடிக்கிறதுக்கு சிறப்பு பயிற்சி பெற்ற போலீஸ் தேவை. அதனால் வந்து மக்களும் ஒத்துக்கிட்டாங்க. அப்போ இப்போ குற்றங்கள்லாம் ரொம்ப நவீனமாக இருக்குது, அது நம்மளால் முடியாது. எப்படி நோய்கள்லாம் நவீனமாக இருக்குது, அதை குணப்படுத்துறதுக்கு மருத்துவர்களால் தான் முடியும், நம்மளால் முடியாதுன்னா அதுபோல் அது போலீஸ்கிட்ட ஒத்துக்கிட்டாங்க, அது நம்மளால் முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த காலத்தில் கடந்த காலங்களில் வந்து இராணுவம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அந்நிய நாட்டினர் உள்ளே ஊடுருவ வந்தாங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஒரு போருங்கிறது ரொம்ப எளிமையாக இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா போர் அங்கே இருந்துக்கிட்டே குறிப்பார்த்து ஏவுகணையை விடுறாங்க. ரேடார் மூலம் கண்காணிக்க வேண்டியிருக்கு. ஏதாவது ஆள் இல்லா விமானம் வருதா, அல்லது ஏதாவது பறக்கிற கேமராலாம் வருதா அப்படின்னு ரொம்ப நவீனமாயிடுச்சு. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த ஆட்கள் தான் அன்றைக்கி பண்ணணும். அப்போ நம்ம என்றைக்கு எளிமையாக வாழ்கிறோமோ அன்றைக்கி எல்லாருமே மருத்துவராக மாறிடலாம். நம்ம கடினமாக வாழ போய் தான் ரொம்ப இயந்திர அறிவியல் தொழில்நுட்பங்கிற பேரில் ரொம்ப கடினமாக வாழும்போது நாம் வந்து ஒரு குற்றங்களுக்கு எதிராக நாம் ஒரு காவலராக நம்மை உணர முடியவில்லை. நமக்கு தெரியல, குற்றங்கள்லாம் ரொம்ப நவீனமாயிருது. அதனால் எல்லா மக்களும் காவலராக இருக்க முடியல, காவலராக உணர முடியல. அப்போ நம்ம எல்லாம் எளிமையாக வாழ்ந்தோம்னு வச்சுக்கோங்க, அப்போ குற்றங்களும் எளிமையாக எல்லாரும் காவலராக மாறிடலாம். அப்போ எளிமையாக வாழும்போது நோய்களும் எளிமையான உணவுகளை சாப்பிடணும், நோய்களும் குறைஞ்சிரும், நோய்கள் கூட இல்லாமல் போயிடும், எல்லாருமே மருத்துவராக அப்போ மாறிடலாம்.